மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டத்திற்குட்பட்ட புதுப்பட்டினத்தை அடுத்த பழையார் பகுதியைச் சேர்ந்த வெண்ணிலா கோவிந்தன் என்பவருக்கு சொந்தமான 60 லட்ச ரூபாய் மதிப்பிலான படகு கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு சிலிண்டர் வெடித்து தீக்கிரையானது. இந்த விபத்தினால் பெரும் பாதிப்படைந்த வெண்ணிலா கோவிந்தன் பலரையும் அணுகி உதவி கேட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழக மீனவரணியை சேர்ந்த திரு விஜய் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஒருங்கிணைந்து 25,000 ரூபாய் நிதியை தங்களுக்குள் திரட்டி வெண்ணிலா கோவிந்தனிடம் மார்ச் 1ஆம் தேதி மாவட்ட செயலாளர் திரு குட்டிகோபி தலைமையில் ஒப்படைத்தனர்.
எங்களால் முடிஞ்சதை உங்களுக்கு செய்கிறோம். தளபதி பிற்காலத்தில் முதல்வர் ஆனார், ஆவார். மீனவர்களோட துயரத்தை கண்டிப்பாக நாங்கள் துடைப்போம். எங்களால் முடியாததை நாங்கள் பண்ணுறோம். இங்கே எல்லாரும் சேர்ந்து தான் பண்ணுறோம். ஆனால் தலைவர் வருங்காலத்தில் 2026இல் சிஎம் ஆகிடுவார். எங்களுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்லலை. மீனவர்களோட துயரத்தை 2011லயே அவர் தொடச்சாரு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நல்லது பண்ணுவார். இது உங்களோட ஏற்பாட்டு வரேன்னா இதை தெரிவித்து கொடுக்குறோம்.
எங்கள் பேர் வெண்ணிலா, எங்கள் வீட்டுக்காரங்க பேர் கோவிந்தன். நாங்கள் பழையாறு. நாங்கள் போட்டு வாங்கி 2 வருஷம்தான் ஆகுது. 2 வருஷத்தில் நாங்கள் இன்னும் போட்டு கடனே நாங்கள் இன்னும் கொடுக்கவே இல்லை. அதுக்குள்ளே இந்த அளவுக்கு தொழிலுக்கு போயிட்டு வந்து நிறுத்தி வச்சிருந்த போட்டு ஒரு ஆள் தான் போட்டில் இருந்தாங்க. 5 மணிக்கு போட்டு தொழிலுக்கு போய் வந்தது. 7, 7:15க்கெல்லாம் போட்டு எரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஃபுல்லாகவே எரிஞ்சு முடிஞ்சிடுச்சு. எத்தனையோ பேர் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, அதிகாரியெல்லாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, கவர்மெண்ட்லேருந்து பார்த்துட்டு போகிறாங்க. யாரும் இது வரைக்கும் எந்த உதவியுமே செய்யலை. விஜய் அண்ணன் கட்சியிலேருந்து வந்து இப்போ நீங்கள் வந்து எங்களுக்கு உதவி செஞ்சதுக்காக நாங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறோம் உங்களுக்கு.
முன்னதாக அந்த பகுதியில் தமிழக வெற்றி கழக கொடியை திரு குட்டிகோபி ஏற்றி வைத்தார். நிகழ்வில் ஏராளமான தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, டாக்டர் தளபதி, வருங்கால முதல்வர் தளபதி, டாக்டர் தளபதி, வருங்கால முதல்வர் தளபதி. இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா நமது அருமை தலைவர் தளபதி அவர்களின் தலைமையில் சென்னையில் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் ஒன்றியம் பழையார் ஊராட்சி மடவாமேடு கிராமத்தில் மீனவரணி பொறுப்பாளர் தளபதி பெயர் கொண்டவர் அவர்களின் தலைமையில் முதல் முதலாக இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை தொடர்ந்து இங்கு தமிழக வெற்றி கழகத்தின் கொடியை இன்று ஏற்றியுள்ளோம். இந்த கொடியேற்றும் நிகழ்ச்சி காலையில் நான் புறப்படும் பொழுது எனக்கு தெரிவிக்கவில்லை. ஒரு மணி நேரத்தில் தளபதி அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை இந்த இடத்தில் நிலைநாட்டிய அவரை சார்ந்த மீனவரணி பொறுப்பாளர்களுக்கும் ஒன்றிய பொறுப்பாளர் ரவி அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் வருகை புரிந்திருக்கக்கூடிய துணை செயலாளர் ஆதாம் அறிவரசன் அவர்களுக்கும் சீர்காழி ஒன்றிய செயலாளர் கமல் அவர்களுக்கும் மயிலாடுதுறையிலிருந்து வருகை புரிந்துள்ள பிரபு அவர்களுக்கும் மற்றும் தளபதி நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி தோழர்கள் தோழிகள் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். கவாஸ் அவர்களுக்கும் மற்றும் டார்வின் அவர்களுக்கும் செல்வகுமார் அவர்களுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.